அவளோட எல்லாத்தையும் கேட்டதெல்லாம் பண்ணிட்டாங்க இதான் ஒரு பாட்டி பண்ணங்களா எல்லாமே உங்க ஃபேவரைட்டா பண்ணி குடுறாங்க ஆளே சேஞ்ச் போட்டால அவரோட ஆளே போட்டு வண்டி அனுப்பி எந்த இடத்துல जाया பண்ணால போடுன்னு சொன்னா ஆளே போட்டா பண்ணதுக்கு இல்ல நான் எதை மறக்குறா நான் எதை மறக்கறா என்ன சார் இது மறைக்கிறது சார் இல்ல வண்டி வந்து சார் சார் போச்சு வண்டி சார் நாலு பேர் அம்சி இந்த பக்கம் வண்டி விடு சொல்றீங்க நீ